நான் advocate sundar என்ன, மெட்ராஸ் ஹைகோர்ட்டு மதுரை பெஞ்சு மதுரை கிளை சட்டப்படி செல்லாத திருமணத்தில் பிறந்த குலைக்கும் சொத்துரிமை உண்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஜாய் கிருஷ்ணா மாதம்பட்டி ரங்கராஜுக்கு கல்யாணம் ஆனதே செல்லாது. ஏன்னு பாத்தீங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஃபர்ஸ்ட் டைவர்ஸ் ஆனது ஜாய் கிருஷ்ணா புகார் வச்சாங்க. இப்ப ஜாய் கிருஷ்ணாவும் ஃபர்ஸ்ட் கணவர்கிட்ட வாங்கின டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. ஆனா வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்ற டேட்டும் ஜாய் கிருஷ்ணா இந்த வாங்கின டைவர்ஸ் டேட்டும் வேற வேறையா இருக்கு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் டைவர்ஸ் டைவர்ஸ் வாங்கியிருக்காங்க. அப்ப அதுவும் செல்லாது. அந்த மாதிரி கண்டிஷன்ல அப்ப அந்த ஜாய் கிருஷ்ணாக்கு இப்போ ஆண் குழந்தை பிறந்திருக்கான். அப்போ அந்த ஆண் குழந்தைக்கு சட்டப்படி செல்லாத திருமணத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் செல்லாது. இவங்க ஆன இவங்களுக்குள்ள ஆன திருமணம் செல்லாது. அப்ப இந்த பிறந்த குழந்தை மாதம்பட்டி ரங்கராஜுக்கு என்ன சொத்து இருக்கோ, அவங்க முதல் ம- மனைவிக்கு என்னென்ன குழந்தைங்களுக்கு சொத்துல உரிமை இருக்கோ இந்த குழந்தைக்கு உரிமை இருக்கு. அதுதான் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை கிளை சொல்லியிருக்காங்க. என்ன, அஹ் சட்டப்படி செல்லும்படி சட்டப்படி அஹ் செல்லுபடி ஆகாத திருமணம் என்றாலும் அதன் வாயிலாக பிறந்த குழந்தைகளுக்கு சொத்துகளில் உரிமை உண்டு என ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவு. இது வரவேற்கத்தக்க ஜட்ஜ்மெண்ட். ஏன்னா பெரியவங்க பண்ற தப்பு குழந்தைங்க என்ன பண்ணணும்? என்ன, உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இது ஒரு ஜாய் கிருஷ்ணா மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ரொம்ப ரொம்ப வ- உகந்த ஜட்ஜ்மெண்ட். ரீசெண்டா என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ரெண்டு, சரிங்களா? அப்பதான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை மேற்கோள் காட்டி இந்த மாதிரி செல்லு அப்படின்ட்டு. ஆனா இந்த மாதிரி பண்ணதுனால இப்ப ஜாய் கிருஷ்ணா மெயின்டெனன்ஸ் போட்டிருக்காங்க. அது வேற. உடனே வந்து இந்த சொத்துரிமையில இருக்கிறதுனால நான் மெயின்டெனன்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல வராது. அதனால இது வேற அது வேற, சரிங்களா? பொறுத்துன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.